வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் அருமையான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. அருமையான வீடுங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. மொத்தம் வந்து டோட்டலாக 4 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. அருமையான வீடுங்க. இது வரைக்குமே இடம் இருக்குங்க. அங்கே பார்த்துக்குங்க. வெளியே அவுட்ரு பாத்ரூம் ஒன்று இருக்குங்களா, அது வரைக்குமே இடம் இருக்குதுங்க. இது வரைக்குமே டோட்டலாக 4 சென்ட்டுங்க. அருமையான வீடுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தண்ணி கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு எல்லாமே இருக்குதுங்க. இபி கனெக்ஷனும் இருக்குதுங்க. கீழே இங்கே வாஷிங் மிஷின் வேணாலும் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. போர்ட்டிகோங்க. ஒரு நார்மலான ஸ்விஃப்ட் கார் அந்த மாதிரி ஏதாவது நிப்பாட்டிக்கலாங்க. உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே வந்து ஹாலுங்க. ஹால் ஒரு 10க்கு 11 ஹாலுங்க. இங்கே ஒரு சின்ன ரூம் வந்துடுங்க. பூஜை பெட்ரூமுங்க. ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமுங்க. அப்படியே வந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு கிச்சன் வந்துடுங்க. அருமையான வீடுங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கோயம்புத்தூர் ரோட்லாம் 30, 35, 35க்கு மேலே தாங்க வீடு இடம் எல்லாமே. காமன் சரோட அருமையாக இருக்குங்க. சுற்றியும் பார்த்துக்குங்க, அமைதியாக இருக்குங்க. சுற்றி வீடு நிறையா இருக்குதுங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த வீட்டுக்கு கோட் பண்ணுற பட்ஜெட் பார்த்திங்கன்னா மொத்தம் 24 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம சொல்லும் விலைக்கே வாங்க போகிறது இல்லைங்க. இன்னும் கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தரேங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரொம்ப பெஸ்ட்டான விலைக்கே முடிச்சு தரேங்க. நன்றி, வணக்கம்.